எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC group 2 வினாவிடை பகுதியில் தொடர்ச்சியாக இன்றைக்கும் பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நெடுந்தொகை என்ற சொல் குறிக்கும் நூல் எது? நெடுந்தொகை என்ற சொல் குறிக்கும் நூல் எது? இதில் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம், புறநானூறு, கலித்தொகை, அகநானூறு. சிலப்பதிகாரம், புறநானூறு, கலித்தொகை, அகநானூறு. நெடுந்தொகை என்ற சொல் குறிக்கும் நூல் வந்து அகநானூறு. சரியான ஆன்சர் வந்து அகநானூறு. அடுத்து, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே இவ்வடிகள் பயின்று வரும் நூல் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், குண்டலகேசி. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே இவ்வடிகள் பயின்று வரும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரியான ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். அடுத்து, பாரதியார் படைத்த நூல்களில் உரைநடை நூல் அல்லாதது எது? பாரதியார் படைத்த நூல்களில் உரைநடை நூல் அல்லாதது எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஞானரதம், தராசு, சந்திரிகையின் கதை, பாஞ்சாலி சபதம். பாரதியார் படைத்த நூல்கள் உரைநடை நூல் அல்லாதது வந்து பாஞ்சாலி சபதம். அடுத்து, அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறும் நூல் எது? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறும் நூல் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம். இதில் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் கூறும் நூல் வந்து திருமந்திரம். அடுத்து, துறவுக்கும் தொண்டுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு அமைந்த நூல் எது? துறவுக்கும் தொண்டுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்த நூல். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி. துறவுக்கும் தொண்டுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்த நூல் வந்து மணிமேகலை. சரியான ஆன்சர் வந்து மணிமேகலை. அடுத்து, இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. H A. Krishnapillai, H A. Krishnapillai, Veeramamunivar, Umarupulavar, Kannadasan. இதில் இயேசு காவியம் நூலை இயற்றியவர் வந்து கண்ணதாசன். அடுத்து, திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நாலடியார், பழமொழி 400, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவ மாலை. இதில் திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. அடுத்து, சித்திரகவி எழுதுவதில் வல்லவர் யார்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நா. பார்த்தசாரதி, தி. ஜானகிராமன், இ. ராமச்சந்திர கவிராயர், கடைசியாக பார்த்தீங்கன்னா கோமல் சுவாமிநாதன். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சித்திரகவி எழுதுவதில் வல்லவர் வந்து ராமச்சந்திர கவிராயர்.
இன்னொரு முறை பார்த்துலாம். நெடுந்தொகை என்ற சொல் குறிக்கும் நூல் வந்து அகநானூறு. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனை வடிகள் பயின்று வரும் நூல் வந்து சிலப்பதிகாரம். பாரதியார் படைத்த நூல்களில் உரைநடை நூல் அல்லாது வந்து பாஞ்சாலி சபதம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறும் நூல் வந்து திருமந்திரம். துறவுக்கும் தொண்டுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்த நூல் வந்து மணிமேகலை. இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் வந்து கண்ணதாசன். திருக்குறளின் பெருமை உணர்த்தும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. சித்திரகவி எழுதுவதில் வல்லவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயர். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம TNPSC group 2வில் வினாவிடை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். நன்றி.